2025 YouTube வருமானத்துல நாங்கள் ஒரு வாகனம் ஒன்று எடுத்திருக்கிறோம். இப்படிதான் உள்ளுக்குள்ள கிடக்கு. என்னடா டிரைவர் சீட்டுக்குள்ள போயிலாம் கிடக்கு.
சீட் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
என்னன்றா இருந்த ஒரு இங்க ஸ்டியரிங் விட்டது. இதை பார்க்காம காசை கொடுத்து விட்டோம். இந்த ஐயோ, அத நான் பிறகுறதுக்கு 15 வருஷத்துக்கு முதல் வந்த வாகனம்.
அந்த வாகனம் நாங்கள் வாங்க எவ்வளோ காலம் எடுத்திருக்கேனே.
அதான்
ஆனால் பார்க்குறாங்களுக்கும் கேள்வி வரும், இது வாங்குறதுக்கு யூடியூப் காசுன்னு சொல்றீங்க, எவ்வளோ காலம் சேர்த்த காசு? என்ன தெரிஞ்சு யூடியூப் நீங்கள் ஒரு 4-5 வருஷமா செய்றீங்க.
யூடியூப் சேர் எல்லாருமே கார் வேண்டுறாங்க.
சொந்தக்காரரே எப்படி கேட்குறாங்களேண்ணா, என்ன தம்பி நீங்கள் ஒன்றும் வாங்கலையோ அப்படிலாம் கேட்குறாங்க.
அது உண்மையிலே என்னை பொறுத்த மட்டும் அனுபவம், நாங்கள் இவ்வளவு காலமா நேர்மையா எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த ஓடினதுக்கான பயன் இப்பதான் இது நான் சேர்த்தெடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன
ஆனால் எப்படியோ நாங்கள் நேர்மையாக எடுக்க வர சந்தோஷம் வித்தியாசம்.
கொண்டு போட்டு பாருங்க.
ஏறுதா?
நெக்கில சப்போர்ட் பண்ணுவோம்.
வட்டி எவ்வளோ? வட்டி ஒன்று மாற்றணுமா? அப்ப முதலாவது சில புரண்டியல் என்ன மாதிரி 34,800 போகுது பேட்டரி.
மாற்றி போட்டாங்க நண்பர்களே. வாகனம் ஸ்டார்ட் பண்ணுறது இல்லை, 4 சில்லும் இதுவும் தான் போட்டு இன்ஜின் இருக்கும்னு பார்த்தீங்களா? இன்ஜின் இருக்கும் நான் முதல்ல பாருங்கண்ணா.
இன்ஜின் இருக்கோடா இதுக்குள்ள. இன்ஜினை பார்க்க மறந்துட்டோமே வாகனம் எடுத்துட்டு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னொரு காணொலியில சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் யாழ்ப்பாணத்துல நிக்கிறோம். என்ன நான் சுத்தி கித்தி வந்துட்டு இந்த வருஷம் வந்து ஒரு சிறப்பா செய்யணுங்க.
யாழ்ப்பாணம்
இந்த வருஷம் 2025 பிறந்திருக்கு, 2024 முடிஞ்சது.
என்ன செய்வோம்?
சரியோ, முடிஞ்சதை விட்டுட்டு வந்து 2025 சும்மா பட்டையை கிளப்புறோம்.
ஓ
அப்படி என்ன மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்.
ஓகே,
2024 நாங்க உருப்படியா செய்த விஷயம் என்னது?
ஒன்றும் செய்யலை.
நீ செய்திருக்கிற கணக்கு நாட்டுக்கு போயிருக்கிற. ஆனா நாங்க வந்து ஆட்டோல போனது எங்களுக்கு ஒரு திருப்தியா இருந்தது உண்மையிலே.
ஓ
அந்த 25 மாவட்டத்துக்கு வந்து 2024 வந்து
இதே இந்த ஒரு பிப்ரவரி மாதம் வலிக்கிட்டு நாங்கள் சரியா ஒரு வருஷம்.
ஒரு வருஷமா சரியா? சரி, இந்த வருஷம் வந்து புதுசா ஒரு விஷயம் செய்வோம் என்றுதான் அதுக்கு கணக்கு திட்டங்கள் இருக்கு. அது போக போக தான் என்ன விஷயம் என்று சொல்லுவோம். அதோட பாத்தீங்கன்னா இப்ப இலங்கையில வந்து 5 வருஷத்துக்கு பிறகு வந்து வாகனங்கள் இறக்குமதி செய்யறதுக்கு வந்து அனுமதி அளிச்சிருக்கணும். சரியா?
ஓ
அதனால வந்து வாகனங்கள் இனி அடுத்த மாசத்துல இருந்து வந்து துறைமுகத்துக்கு வந்துட்டு துறைமுகத்துல இருந்து இன்னும் ஃபுல்லா விடையில அப்ப அடுத்த மாசத்துல இருந்து விடுவினம்னு சொல்லியிருக்கோம். அதோட வாகனங்களோட விலையும் வந்து குறையக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. இப்ப என்ன, இப்ப பழைய வாகனம் வேண்டதுக்கு வந்து அந்த விலைக்கு வந்து புதிய வாகனங்கள் வந்து வேண்டிக் கொள்ளலாம்.
கிட்டத்தட்ட ஒரே அளவு தான் பெறுது. சில வாகனங்கள்
ஒரே தான் வேறு. இப்போ வெகனார் விசாரிச்சவங்க விசாரிக்க அது ஒரு 75 லட்சமா போய் கொண்டு இருந்தது. செகண்ட் ஹேண்ட் வாகனம், அதுவும் 5 வருஷத்துக்கு முதல் வந்தது.
பாவிச்சு எவ்வளவு தண்டி இருப்பாங்க,
பாவிச்சு இத்தனை கிலோமீட்டர் ஓடின வாகனம் வந்து அந்த விலைக்கு தான் போய் கொண்டு வந்தது. ஆனா இப்ப புதுசு வர போதுன்னா கிட்டத்தட்ட 80 85 லட்சம், 65 லட்சத்துல இருந்து அந்த மாடல் இருக்கு. அந்த ஸ்டிங்கரி என்ற மாடல் 85 90 கிட்ட வரும்.
ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
அப்ப ஒரு 10 பழைய செகண்ட் ஹேண்ட் வாகனம் மித்த விலையை விட ஒரு 10-15 லட்சம் கூட போட்டா வந்து புதிய வாகனங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
நீங்கள் என்ன செய்வீங்க?
நீங்க என்ன செய்வீங்க? பழசு எடுப்பீங்களா புதுசு எடுப்பீங்களா?
இப்ப கஜன்டா புதுசு எடுத்து விட்டுறோம். நாங்கள் சத்தியமா புதுசு எடுக்கவே இல்லாது எப்படியோ நாங்கள் ஒரு இடைப்பட்ட நம்பர்லாம் எடுப்போம்.
காஜ புதுசு எடுக்கிறது லாபமா இருக்கும் வாங்குறாங்களே. கொஞ்சம் லீஸில் போட்டாலும் எந்த போட்டாலும்
வாங்குறாங்க. ஏன்னா வந்து புதுசு எடுத்தா வந்து தேய்மானம் இருக்காது, செலவுகள் இருக்காது, ஓடிக்கொண்டே இருக்கும்.
தேய்மானம் இருக்காது.
அப்ப அதனால வந்து புதுசை தான் கூடுதலாக எடுக்க விரும்பினோம். ஆனா நாங்கள் எடுக்கிறோன்னா ஒரு இடைத்தரம், நாங்கள் நடுத்தர குடும்பம் தானே, அப்ப நடுத்தரத்துல இருக்கிற வேற தான் எடுக்கிற சாதிய குறிகள் இருக்கு. சரி, இன்றைக்கு ஒரு விஷயம் செய்ய போறோம். பின்னால் நிக்கிற
பார்த்துருப்பீங்கண்ணா, நாங்கள் வேற எங்கேயாவது இன்ட்ரோ எடுத்துட்டு இங்கே வந்திருக்கோம்.
அட இந்த எடுத்துட்டியோடா, இதுல பஸ்ஸை கயர் எடுத்துட்டான்.
டூர் கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறேன். ஸோ அங்கேருந்து இந்த வேனில்
இந்த பஸ்லயோ இது ரோசா போலர் ரோசா என்ன இதுல வந்து டூர் கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போறாரா?
டூர் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி சீட் எண்ணி பார்த்தா தான் தெரியும்
எத்தனை பேர் இருக்கலாம் உள்ளுக்குள்ள? என்ன எடுத்துட்டு எண்ணி பார்த்துட்டு சொல்ற.
எத்தனை சீட் இருக்கு உங்களுக்கு.
உள்ளுக்குள்ள இருக்கும் ஒரு
காணும் ஒரு ட்ரிப் ஒன்று அடிச்சா சரி.
20 லட்சம் இருக்கும். என்ன சரி, நாங்கள் இப்ப வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு யார்ட்ல நிக்கிறோம். என்ன விஷயம் வேண்டா வந்து முன்னுக்கு வாங்க, வெயிலா இருக்கு. இவ்வளவு காலம் வந்து எல்லாருமே சொல்லியிருப்பினோம் யூடியூப் வருமானத்தில் வேண்டிய வாகனம் வாகனம் என்று நாங்களும் சொல்லணும் என்று ஒரு ஆசை. என்ன
நாங்கள் இல்லை, நீங்கள்.
நாங்கள் எப்பவுமே வந்து ஒரு மேல கேட்க மாட்டோம்.
நாங்கள்
நான் நான் நீ நீ என்று ஒரு மேல கேட்க மாட்டோம். நாங்கள் பன்மேல தான் கேட்போம்.
ஓ மேல
நாங்கள் நீங்கள் என்று தான் கேட்போம். சரியா? சரி, இப்ப உண்மையிலேயே 2025 யூடியூப் வருமானத்துல நாங்கள் ஒரு வாகனம் ஒன்று எடுத்திருக்கிறோம். இது இல்ல எடுத்திருக்கிறோம்.
நான் நிக்கி.
அதைத்தான் உங்களுக்கு இன்றைக்கு காட்ட போறோம். என்னன்னு சொல்,
மற்றது இந்த வேன் எடுத்ததுக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்குது. அதை வந்துட்டு ஒரு பெரிய இதுக்கு கொண்டு போகணுமன்றதா அது அப்படியே படிப்படியாக ஒரு சீரீஸாக வரும். நீங்களும் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது வந்து 2024 திட்டம் முடிஞ்சதானே. அதே மாதிரி 2025க்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு எங்கட கனவு, எங்கட வாழ்க்கையில வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று வச்சிருப்போம் தானே, இது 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 செய்யணும். அதே மாதிரி இதுவும் அதுல உள்ளடங்கும். இது செய்ய வழிகிட்ட நாங்கள் வழிகிட்டேக்கு வந்து சில பிரச்சனைகளும் வந்துட்டு அது என்ன மாதிரி பாதிப்பு ஏற்படுத்தும்னு தெரியாது. என்ன எதுக்கும் என்ன பாதிப்பு வருதோ நாங்கள் எங்கட பாட்டுக்கு செய்து கொண்டு போவோம்.
ம்
அடுத்து நடக்கிறத பாப்போம். என்ன சரி, வாகனத்தை காட்டுவோம்.
சரி, வாகனத்தை காட்டுவோம்.
ஆனால் அதை வேனுன்னு சொல்றதா பஸ்ன்னு சொல்றதான்ற ஒரு சந்தேகப்பட்டிருக்கு. வாகனத்தை பார்த்தா சும்மா அதிர்ந்துருவீங்க. அப்படி ஒரு மாடல் ஜப்பான் வாகனம் மட்டும் எடுத்திருக்கிறோம். இப்ப இதை பார்த்த உடனே நாங்க இதான் எடுத்திருக்கிறோம். இது எப்படி இருக்கு பாருங்க. வந்து இப்போ இது வந்து இந்த பொடி தான். இப்போ வாகனத்துக்கு வந்து கூடுதலா அந்த இன்ஜின் எல்லாம் வேற இன்ஜின் போடுறேன்னா வந்து மாத்திடுவாங்க. இது தனியா பொடி மட்டும் தான் இருக்கு. இப்போ இதுக்கு இன்ஜின் போட்டு ஒரு ரெண்டா ஓடலாம். இதை எடுப்போம்.
சுந்தர டிராவல்ஸ் மாதிரி அலஸ்டீன் டிராவல்ஸ் போட்டுட்டு எனக்கு அந்த படம் தான் ஞாபகம் வருது.
ஆனா பொடி நல்ல வளமா தான் இருக்கு. இப்ப இந்த மாதிரி இது பொடியை எடுத்தேடா இதுல வந்து உணவகங்கள் செய்யலாம் பார். எப்படியா சாப்பாடு கடைகள் மாதிரி இது மாதிரி செய்யலாம்.
சாப்பாடு கடை மாதிரி போட்டுட்டு
இப்ப இதுலயே நாங்க ஒரு என்ன செய்ய போறோம் என்ற ஒரு ஹிண்ட் ஒன்று கொடுத்துருப்போம். 2025ஆம் ஆண்டு என்ன செய்ய போறோம் என்றக்காண்டி ஒரு குழு ஒன்று கொடுத்துருப்போம். அதை என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுவோம். நாங்கள் எடுத்த வாகனம் இதுதான்.
பாருங்க ராசாத்தி, என்ன பேர் வைப்போம் காய?
ஏதாவது பேர் வைப்போம். ரெண்டு மூணு பார்க்குறாக்களும் ஏதாவது சஜஷன் இருந்தா சொல்லுங்க, நல்ல பேரா பாருங்க.
பாத்தீங்கன்னா ஜெசி எடுத்தது ஒரு வாகனம் உண்டு, சொப்பன சுந்தரி.
சொப்பன சுந்தரி
அது மாதிரி நாங்களும் ஒரு வாகனம் எடுத்துக்கிறோம், ராசாத்தி இல்ல கரகாட்டக்காரி. இந்த ரெண்டுல எந்த பேர் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. இந்த
கரகாட்டக்காரி தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரகாட்டக்காரி தான் நல்லா இருக்கு. மற்றது இதை பாத்தீங்கன்னா இது வந்து நிசான்ட கரவன், நிசான்ட கரவன் மாடல் உண்டு. இதை சுத்தி பாத்தீங்கன்னா இதுல வந்து எத்தனை சீட் இருக்கு? 14 சீட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. கூடுதலாக அந்த புத்தகங்கள்ல வந்து இங்கே டொல்ஃபினுக்கு எல்லாம் வந்து 2 சீட் தான் வரும்.
ஆஹா
மிச்சம் வந்து அந்த பின்னால் அந்த பொருட்களை தரும். டொல்ஃபின் எல்லாம் வந்து இலங்கைக்குள்ள வந்து உண்மையிலே அந்த பொருட்களை ஏற்றுறதுக்கு தான் டொல்ஃபின் எல்லாம் வந்தது. அதை சீட்ஸை போட்டுட்டு பேசஞ்சர் வெஹிக்கிளாக வந்து இங்கே யூஸ் பண்றவ.
அப்படித்தான்.
ஆனால் இது வந்து பேசஞ்சரை கேட்டே வந்தது, பேசஞ்சர் வெஹிக்கிள் தான். இதுல வந்து ஆக்களை மட்டும் 14 பேரே ஏற்றி கொண்டு போகலாம்.
அது வந்துட்டு அந்த டியூவல் பர்பஸ் மாதிரி என்ன, ஆக்களையும் ஏற்றலாம் சாமானும் ஏற்றலாம்.
டுவல் பேப்பர்ஸுக்கு சாமானையும் ஏற்றலாம், ஆக்களை மட்டும் ஏற்றலாம்.
இது வந்து தனியாக ஆக்களை மட்டும்தான் ஏற்றலாம்.
அதுவும் 14 பேரை போட்டு கொண்டு போகலாம். இப்போ டொல்ஃபின்ல 2 பேருக்கு மேலே கூட இருந்தா சில செக் பாயிண்ட்ல வந்து போலீஸ் மறிச்சு பிரச்சனை பண்ணுவான். என்னது கண்டா வந்து 1 2 பேர் தான் இருக்கிறீங்க, எத்தனை பேர் இருக்கீங்க.
பண்ண ஏழும் மரியாதை.
ஆனா இதுல நாங்கள் 14 பேரை போட்டாலும் எங்களுக்கு கேட்க மாட்டோம். ஏண்டா அவ்வளோ பேரும் இருக்கலாம்.
ரைட் ரைட்.
சரி, வாகனத்தை பார்த்தீங்க,
அப்போ இது வந்து லைட் வெஹிக்கிளா ஹெவி வெஹிக்கிளா?
இது வந்து ஹெவி வெஹிக்கிள் தான். அதான ஒரு சிக்கல் உண்டு.
Heavy vehicle.
லைட் வெஹிக்கிள் வந்து கொஞ்சம் விலை கூடவா இருந்த டுவல் பர்பஸ் வாகனம் வந்து இது விலை குறைவா ஹெவி.
நாங்கள் எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது. அது அடுத்தடுத்த சீரீஸ்ல உங்களுக்கு அப்படியே விளங்கும். இது ஒரு சீரீஸாக தான் போக போகுது.
தெறிக்க போடுறோம். சரியா, முதல் வாகனத்தை சுத்தி காட்டுவோம். பார்த்தா என்னன்னு சொல்றேன், எல்லாம் இதா தான் இருக்கு. அது என்ன செய்யறோம், இந்த உயிரிழந்து இருக்கிற இந்த வாகனத்துக்கு வந்து நாங்கள் குளுக்கோஸ் ஏற்றி மருந்து கொடுத்து இதை உயிர்ப்பிக்க போறோம். சரியா, கொஞ்சம் காத்து வந்து இல்லாம தான் இருக்கு. ஒரே இடத்துல நின்று இருக்கு கனகாலம்.
தூசெல்லாம் படிஞ்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி
எல்லாம் எல்லாம் துடைச்சி கழுவா அப்படி வெள்ளையா வந்துடும்.
வேன் உள்ள காட்டுவோம். மேன்
பின்னாலேயும் அப்படியே சுத்தி பாருங்க. மற்றது இந்த வாகனத்தின் நம்பரை பார்த்தீங்கன்னா இது வந்து 60- வாகனம் உண்டு, பழைய வாகனம்.
நிசான்.
ஏன்னா வந்து இந்த நம்பர் வாகனம் தான் எங்களுடைய விலைக்கு வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. கூடுதலாக என்ன விலைன்னு கணக்கு பேர் யோசிச்சிருப்பீங்க. இப்போ இலங்கையில் நிலவரப்படி வந்து ஒரு ஆட்டோ எடுக்கிறண்டாலே ஒரு 15 லட்சம் அப்படி போகும். ஆனால் புது ஆட்டோ எடுக்கிறனால அது அப்போ அதோட ஒப்படைக்க வந்து இந்த வாகனம் எடுத்தது வந்து எங்களுக்கு மலிவா தென்பட்டது.
புது புது ஆட்டோ கடைசியாக வந்து
என்ன விலை என்று யோசிச்சு கொண்டிருப்பீங்க, கடைசியில சொல்லுவோம் அந்த விலை என்ன. மற்றது இந்த சிக்னல்ஸ் எல்லாம் வந்து இந்த உடையாம பெருசா அந்த நெளிவு சொலிவுகள் இல்லை, கொஞ்சம் டஸ்டாக தான் இருக்கு. நல்ல அதோட வாகனம் வந்து சரியான ஒரு நீளமான வாகனம். வாகனத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க எவ்வளவு நீளம் உண்டு. மற்ற உயரமும் வந்து மேலே மட்டும் ஹைரூஃப் சொல்றாரு. ஆனா இது ஹைரூஃப் சொன்னா சிரிக்கிறாங்கடா.
ஹை ரூஃப். நானெல்லாம் நிற்கலாம் அண்ணா அவ்வளோ உள்ளுக்கு.
நிக்கலாம், உள்ளுக்குள்ள நடந்து ஓடி பிடிச்சி விளையாடலாம் வா. சரியா, இது நிசான்ட கூடுதலா இங்க யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் இல்ல டொயாட்டோ தான் எல்லாரும் வந்து விரும்பினோம். நிசான் வந்து விரும்ப மாட்டினோம். அதனாலேயும் விலை மலிவா வந்து எங்களுக்கு கிடைச்சது.
என்ன காரணம் ஏன் அப்படி?
தெரியல, அது ஒரு பழக்கமா வந்து அது என்னன்னு தெரியல.
சாமான்கள் கிடைக்க மாட்டா இல்லை ஜப்பான் வாகனம் குவாலிட்டி?
ஆனா இதுவும் ஜப்பான் தான், இதுவும் ஜப்பான் நல்ல வாகனம் தான். நிசானும் ஜப்பான் தான்.
ம்
கூடுதலான ஆட்கள் வந்து நிசானை விரும்புறதில்லை, டொயாட்டோவுக்கு தான் வாகனம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு வந்து டொயாட்டோ விரும்புகிறவன். முன்னுக்கும் காட்டுவோம், மூஞ்சியை காட்டுவோம். என்ன
ம்
மூஞ்சியை பாருங்க, மூஞ்சி எப்படித்தான் இருக்கு. இதெல்லாம் வேலை செய்யுமாடா?
உள்ள போய் மோட்டரை போட்டு பார்க்கணும், சுவிட்சை தட்டி எல்லாம்.
எல்லாம் எறி போன மாதிரி கிடக்கு. எல்லாத்தையும் செய்து எடுப்போம். என்ன கொஞ்சம் பலமாக தான் இருக்கு. எல்லாம் பார்த்தது பார்த்து எல்லாம் கதைச்சு முடிச்சாச்சு. காசும் கொடுத்தாச்சு. என்ன இனி ஒன்றுமே செய்ய இயலாது. உள்ளுக்குள்ள என்ன வேறு இருக்குன்னு காட்டுவோம். என்ன உள்ளுக்குள்ள பார்த்தோம்டா.
ம் டிரைவர் சீட்ல இருந்து காட்டுங்க. என்னென்ன எல்லாம் இப்படி கிடக்கு.
இதான் அதான்டா செய்வ போற.
எடுத்து நீ உயிர் கொடுத்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா செய்யணும்.
பாருங்க உள்ளுக்குள்ள எப்படி இருக்காட்டு. எல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்கு, அப்செட்டாக தான் இருக்கு. இப்படிதான் உள்ளுக்குள்ள கிடக்கு. டிரைவர் சீட்டுக்கு போகிற அங்காள பக்கத்து அளவார் டிரைவர் சீட்டில் இருக்கலாமோன்னு தெரியல. என்னடா டிரைவர் சீட்டுக்குள்ள போயிலாம் கிடக்கு.
சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
என்னன்றா இருந்தோர் இங்க ஸ்டியரிங் விட்டது. இதை பார்க்காம காசை கொடுத்து விட்டோம். இந்த ஐயோ இதுக்கண்டே உடம்ப குறைக்கணும் போல இருக்கு. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணலாம் போலதான் கிடக்கு.
என்னண்ணா எல்லாம் முட்டுது வயிறுல இருந்து எல்லாம்.
அதான்டா வயிறா இல்ல அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ஸ்டியரிங் வயிறால தள்ளணும்.
ரைட், இப்போ வந்து ஓகே இருக்கு.
ம்
மற்றது பார்த்தீங்கன்னா இது வந்து பழைய வாகனம். அதோட இது ஓட்டோவா மெனுவலான்னு சொல்ல வர மெனுவல் தான். பழைய வாகனம் எல்லாம் மெனுவல் தான். மற்றது இதுல இருக்கிற சிக்கல் என்னன்னா வந்து ஸ்டியரிங் வந்து பவர் ஸ்டியரிங் இல்லை, பழைய மாடல் ஸ்டியரிங்.
முக்கியமான பிரச்சனை சொல்ல இல்லையே, கியர்.
ஆ ஆ ரைட் ரைட்.
கியர் வந்து கையுக்கே இருக்குது.
இது என்ன லொக் ஆயிட்டா டி. ஆ ரைட். மற்றது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னட்டா வந்து கியர்ஸ் எல்லாம் வந்து இப்படித்தான் இருக்கும். ஆனால் இது வந்து ஸ்டியரிங்லேயே இந்த கியர்ஸ் இருக்குது. கியர்ஸ்கள் போடுறேன்னா வந்து இப்படி தான் போடக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு ஓடி பழக்கம் இல்லை.
இதெல்லாம் நாங்கள் முந்தி முதலாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு படிக்க இப்படி வேன்லாம் ஸ்கூலுக்கு வேன்ல ஆக்களை ஏற்றி கொண்டு போறது.
இது உண்மையாகவே ஸ்கூல்
வீடியோ பார்க்குற ஆக்களுக்கு ஏதாவது இப்படி அனுபவம் இருந்தா சொல்லுங்க.
இது வந்து ஸ்கூல் பஸ் தான்.
எனக்கு அந்த ஒரு அங்கிள் ஒரு ஆள் தான் ஞாபகம் மாற.
ஸ்கூல் பஸ் தான். உள்ளுக்குள்ள இருக்க சரியான ஒரு வெக்கையா இருக்கு. என்ன அடுத்தது முன்னுக்கு பார்த்தீங்கன்னா முன்னுக்கு எல்லாம் கொஞ்சம் வேலைகள் இருக்கு.
ம்
இனி தான் வேலைகள் செய்யணும்.
கொஞ்சம் வேலை இல்லை, கணக்கு வேலை இல்லை.
இந்த மூடுவா எல்லாம் திறந்து கிடக்கு, எல்லாம் கலண்டு கொட்டி தான் கிடக்கு. எந்தெந்த பார்ட்ஸ் வந்து இனித்தான் எடுத்து பூட்டணும். சரி, முன்னுக்கு இப்படித்தான் இருக்கு. முன்னுக்கு இந்த மீட்டர்கள் இதெல்லாம் வேலை செய்யுதாண்டு அடுத்த ஒரு சந்தேகம், வேலை செய்யுமாண்டு நம்பிக்கை ஒன்று இருக்கு. பார்ப்போம் என்ன.
இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர்.
இதான் முன்னுக்கு இருக்கு.
ஓ ஓகே இருக்கு.
கயம் பின்னுக்கு ஏறிட்டான் பொறுவா. சரியான வெக்கையா இருக்கு. இப்ப எங்கட வேனுக்குள்ள உள்ளுக்குள்ள என்ன வேற இருக்குன்னு காட்ட போறோம். திறக்கே சத்தத்தை பாத்தறியா? இதேட்டா இப்படி எல்லாம் கிடக்கு. எல்லாம் கரை பிடிச்சு போய் தான் கிடக்கு. வித்தியை ஒன்று செய்வோம். என்ன இது விறகு விறகுகள் எல்லாம் ஏத்தி இருக்கு போல.
ஆனா எனக்கு இந்த வேன்ல ஒரு விஷயம் மட்டும் இந்த வேன்ல பிடிச்சிருக்கு என்னன்னா, இந்த மேல அடிச்சிருக்கல்லோ இந்த இது இது நீட்டா இருக்கு.
அதையும் நாங்க எல்லாம் கலெக்டா தான் வேணும் போல இருக்கு. உள்ளுக்குள்ள வாங்க, உள்ளுக்குள்ள. அப்பா
அப்பா பயங்கரமா இருக்க.
உள்ளுக்குள்ள வேறங்க எத்தனை சீட் இருக்குண்டு. இப்போ இதுல வந்து 2 பேர் இருக்கலாம். இங்கால ஒரு பேபி சீட் இருக்கு. இதுல 3, இதுல 3, இதுல 3, இதுல 3, 9. பின்னாலேயும் ஒரு சீட் ஒன்று வரும். அதை இங்கால எங்கேயோ கலட்டி வச்சுட்டுனா இனி தேடித்தான் எடுக்கணும். மொத்தம் வந்து பின்னால இதுல 12 சீட் இருக்கு.
12 சீட் வருது.
மற்றது முன்னுக்கு ஒன்று, அது அதுல ஒரு பேபி சீட் ஒன்று இருக்கு.
13 14.
மொத்தம் 14 சீட் இருக்கு. உள்ள சரி வாங்களேன், என்ன மாதிரி இருக்குண்டு அப்படி இதால் நடந்து வாங்களேன். உள்ள கொஞ்ச நேரம் தான் வந்து நின்றாங்க. சரியான ஒரு வேர்வை ஒன்று பேருக்கு கடும் வெயிலுக்குள்ள வந்து வாகனம் நின்றுருக்கு.
ஆ
இதெல்லாம் உட்டிஞ்சிருக்குமேண்டா. இந்த இவ்வளோ இவ்வளோ வெயில் அடிச்சிருக்கு.
உருகுது.
எனக்கு இன்றைக்கு தான் தெரியுது இது எத்தனை மாசமா இப்படி நிக்குதோ. ஐயோ, இதை எடுத்து என்ன செய்ய போறவோ.
பாக்குறாக்கள் அப்படித்தான் யோசிப்பாங்க. ஐயோ
சரி, இஞ்சாலையும் சீட்டுகள் எல்லாம் கிடக்கு. இவ்வளோ தான் இருக்கு.
ஏசி ஒண்ணா?
ஏசியா
ஏசி இல்லையா?
எல்லா ஜன்னலையும் திறந்து வச்சா அப்படி ஒரு ஏசி ஒன்று வேற வேண்டாம். இப்போ வந்து இந்த வாகனம் ஸ்டார்ட் ஆகுதோ இல்லையாண்டு செக் பண்ண போகிறோம். பேட்டரி சார்ஜ் இல்லை, அதனால வந்து பேட்டரியை கழட்டி வந்து கொடுத்துட்டோம் சார்ஜ் போடுறதுக்கு. அந்த திரைப்படத்தாங்க பார்ப்போம். பின்னால் டிக்கியும் ஒரு திறந்து காட்டும்.
திறவுங்க. ஆ பேந்தேன் கொஞ்சம் ஒயில் விட்டா சரி.
திறக்கு திற முதல். அப்பாடா, எங்கேயா ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்கேன்.
ம்
இப்படி இருந்து சாப்பிட கொள்ளலாம். கீழே பெருசா இந்த கரலுகள் பெருசா குறைவு என்ன, கரலுகள் பெருசா.
ம் கீழே அது என்னன்னு சொல்ற? செசியா
இது பொடி தான், பொடியில பெருசா கரலுகள் குறைவு.
முடி
பொடி கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. இப்படி வந்து இருந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓட்டே நான் இருக்கு காத்து இல்லடா.
என்னண்ணா நீங்க இதுக்கு எப்படி போகுது?
இப்ப வந்து இதுக்கு காத்து இல்ல, பேட்டரி வேலை செய்யல, இது ஸ்டார்ட் வருமோ இல்லையோன்னு தெரியாது. இருந்தாலும் அதான் இது வந்து என்னன்னு சொல்றாரு, ஒரு ஆள் வந்து இப்போ வயசான ஆள் இருப்பினம் தானே, இது மாதிரி இது எங்கட தாத்தா மாதிரி வயசான ஆள் ஒரு ஏழாம கிடக்கிறார்.
குத்துயிரும் குலையுருமா கிடக்குது.
அவருக்கு வந்து நாங்கள் உயிர் கொடுத்து ஆளை வந்து புதுப்பிக்க போறோம். பெரிய ஒரு திட்டம் எங்கட ஒரு கனவுல ஒரு கனவை வந்து நிறைவேற்றுறதுக்காண்டி அதை என்ன என்னன்னு அடுத்தடுத்த காணொலியில பார்த்து கொண்டுங்க.
ஏன்னா புதுசு புதுசா கண்டென்ட் கொடுக்கணுன்ற ஆசைங்க
அது எனக்கு வந்து அந்த வாகனம் எடுக்கணும் ஓடணும்ன்ற ஆசை இல்லை. ஏன்னா வந்து எங்களுக்கு போக்குவரத்துக்கு போகிற கொண்டு இருந்தா சரிதானே.
எனக்கு.
வந்து பெரிய பஸ் எடுக்கணும் விடு.
அந்த மாதிரி ஒரு பெரிய பஸ் எடுக்கணும்னா வருங்காலத்துல ஒரு டூர் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும்.
ஒரு டே இந்த ஆட்டக்காரியே வந்து டூர் கம்பெனியா மாத்திரமா சரியா?
ஓகே,
கூடுதலான ஆட்கள் வாழ்த்திருப்பீங்க, கூடுதலான ஆட்கள் யோசிப்பீங்க ஏண்டா இதை எடுத்தவன்ட்டு.
அவசரப்பட்டுட்டோம்னு தான் யோசிப்பீங்க, என்னத்துக்கு எடுத்துட்டாங்கன்னு யோசிப்பீங்க.
ஆனா
ஆனா கணக்கு ஆராய்ஞ்சு தான் எடுத்திருக்கேன்.
இப்போ உங்களுக்கு விளங்காது, இதெல்லாம் போக போக தான் தெரியும் என்ன. சரி, இப்படி ஒரு வாகனம் எடுத்துக்கணும்ன்றதை உங்களுக்கு அறிவிக்கிறக்காண்டி தான் இந்த காணொலி. சரி, இப்போ வந்து பொருள் இப்படி இருந்தா என்ன கட்டம், அடுத்த கட்டம் அது ஒரு ஓனர் எங்கேடா, ஓனரை காடையில் ஓனர் எங்கிட்ட தந்துட்டு போயிட்டார்.
ஆட்டோ இது என்ன ஸ்டார்ட் பண்ணுவோம் போயிட்டா
ஒருக்கா
பேட்டரி எடுத்து உயிர் இருக்கான்னு பார்ப்போம். ஸ்டார்ட் அடிச்சு பார்க்கல இன்னும்.
ஸ்டார்ட் அடிச்சு வெளியில எடுத்தா தான் தெரியும் என்ன. சரி, இப்படியோ கடைக்கு போயிட்டு பட்டி எடுத்தோண்டு ஸ்டார்ட் அடிச்சு பா.
ம்
ஓனர் வந்து வீடியோக்கு வரையில, அதனால கயன் நான் வேண்டின வாகனத்தின் திறப்பை எனக்கு தரான். புதுசா வேண்டின வாகனம் இல்ல, யூடியூப் வருமானத்துல புதுசா வேண்டின வாகனத்தின் திறப்பு கைக்கு வந்திருக்கு. கயன், இது வந்து 60 டேஸ் வாகனம். இது எந்த வருஷத்தினுக்குற வாகனம் நினைக்கிறேன்?
நான் நினைக்கிறேன் நான் பிறக்க முன்ன வந்துருக்கேன்.
அதான் 1980 சம்திங் அப்படிதான்.
1980.
அதான் நான் பிறகுறதுக்கு 15 வருஷத்துக்கு முதல் வந்த வாகனம்.
அந்த வாகனம் நாங்கள் வாங்க எவ்வளோ காலம் எடுத்திருக்கேன்.
அதான் அந்த வாகனம் தான் இப்ப எடுத்துக்கிறோம். இப்ப வந்து பீச்
புறங்க எனக்கு ஒரு டவுட், ஆனால் பார்க்குறாங்களுக்கும் கேள்வி வரும், இது வாங்குறதுக்கு யூடியூப் காசுன்னு சொல்றீங்க, எவ்வளோ காலம் சேர்த்த காசு? என்ன தெரிஞ்சு யூடியூப் நீங்கள் ஒரு 4-5 வருஷமா செய்றீங்க, அவ்வளோ காலமாக சேர்த்து
அவ்வளோ அளவா சேர்த்த காசுலாண்டா அது வேண்டக்கூடிய மாதிரி இருந்தது. நீ ஏன் அந்த சந்தேகம் கேட்கிற இப்ப?
இல்லை பார்க்குறாக்களுக்கு கேள்வி வரும், எல்லாரும் வாங்குறாங்களோ இப்படி வாங்குறாங்க. எனக்குமே டவுட் வருது, என்ன மில்லியன்ஸில் வியூஸ் போயிருக்கு, நல்ல நல்ல வியூஸ் போயிருக்கு, எப்படிரா கார் வாங்குறாங்க எல்லாருமே எனக்கு ஒரு யோசனை வாரது.
அதான் சில பேர் யோசிப்பினம் என்ன யூடியூப் சேர் எல்லாருமே கார் வேண்டுறாங்க.
அதான் சொந்தக்காரரே எப்படி கேட்குறாங்களே, என்ன தம்பி நீங்கள் ஒன்றும் வாங்கலையோ அப்படிலாம் கேட்குறாங்க.
அது உண்மையிலே என்னை பொறுத்த மட்டும் அனுபவம், நாங்கள் இவ்வளவு காலமா நேர்மையா எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த ஓடினதுக்கான பயன் இப்பதான் இது நான் சேர்த்தெடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன
ஆனால் எப்படியோ நாங்கள் நேர்மையாக எடுக்க வர சந்தோஷம் வித்தியாசமா இருக்கு.
பெரிய வித்தியாசம். என்ன சொல்றேன், நாங்கள் இருக்கிற வச்சு சிறப்புடன் வார பரவணும். அடுத்த வேண்ட காசு எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் நேர்மையா.
ம்
சரி, இப்ப ஆளை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஆள் ஸ்டார்ட் பண்றாருன்னு தெரியல, ஒரு குளுக்கோஸ் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணி அடிச்சு பார்ப்போம்.
ம்
என்ன
பேட்டரியை வாங்கிட்டு வருவோம்.
பேட்டரி சார்ஜில் போட்டா நேற்றே வந்து பார்த்து நேற்றே ஓனரோட காய்ச்சாச்சு. ஓனர் வந்து வீடியோக்கு வரமாட்டேன். உண்மையிலேயே சந்தோஷம், எனக்கு திருப்தியாக தான் இருக்கு. பார்க்குறவங்களுக்கு கணக்கு பேருக்கு திருப்தி இருக்காது. ஏன்னா வந்து கணக்கு பேர் சொல்கிற வேலை செய்யணப்போ வாகனம் எடுப்போம். அந்த நாங்கள் சில வேளை தொடக்கத்தில் அந்த ஜீப்புகள் காட்டக்க யூடியூப் பெருமாத்தில் வேணும்னு சும்மா போட்டு வந்தாடு
எல்லாருமே அதான் கண்டனை நீங்க விரும்பி அதை கிளிக் பண்ணி உள்ள வரணும்ன்றதுக்காக கொஞ்சம் கிளிக் பைட்டா வைக்கிறது வளமை.
அப்படி பார்க்க அவையில் சொல்கிறவன் அலசின் எடுக்கணும்னு. ஆனால் இதை எடுத்தது எனக்கு உண்மையிலேயே மன திருப்தி. இதை வந்து திறம்பட செய்கிறான். சரியா
செஞ்சுட்டு இன்னொரு கொஞ்ச நாள்ல பார்ப்பீங்க இந்த அப்டேட்.
தெரிக்க விடுறான். கயன் எங்க பின்னுக்கு ஓடும், நீர் ஓடும். அது அதுக்குள்ளே கிடக்கு. இந்த வேன் திறப்பு கேட்குறேன் எனக்கு தான் எடுத்திருக்கிறேன் வேன்.
எனி வேன் வந்துட்டு இந்த ஆட்டோ என்ன சொந்தமாயிட்டு.
கயன் நல்ல ஓட்டக்காரன் தான். என்ன இதா இதா கயன் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. இங்க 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 கொஞ்சம் முன்னுக்கு நிப்பாட்டு.
ஓ தான் கொண்டு போட்டு பாருங்க.
ஏறுதா?
சாட்மா எடுத்திருக்கிறா நெக்கில அவ்வளோ சப்போர்ட் பண்ண பாருங்க.
இது எப்போ அந்த பழைய காலத்தை பற்றி என்ன
இது 2017 ஆகும்.
உதய உந்தலா வெயிட்டா கிடக்கு. அப்பா வா வேறு வெட்டி போட்டுறக்கூடிய அமைப்புகள் இதில் கிடக்கு. போய் வெட்டியை நீ இது வெயிட் ஆண்டு கேட்டீங்களா?
இது என்ன அவ்வளோ வெயிட் இல்லைங்க.
அப்படி இல்லை, கொஞ்சம் நடுங்குது ஆள்கிட்ட கையில. பேட்டரி நேற்று கலட்டினாங்க. பேட்டரியை கலட்டுறதே பெரிய சிக்கலடாப்பா.
தள்ளுங்கப்பா, கை வெட்டுது.
இது வேலை இது இதுல இது இந்த சீட்ல. ஆ ரைட், கேக்குதா? அங்கால அந்த சீட்டால வந்து இந்த பேட்டரியை பூட்டுறதே எவ்வளவு கஷ்டம். இதுக்கு தான் சொல்றது பழைய வாகனம் எடுக்க வேண்டாம் எடுக்க வேண்டாம்னு சொல்றது.
என்ன செய்யணும்?
எனக்கு நானே சொல்லிக் கொள்றேன்.
வாங்க வாங்க. பிள்ளை என்ன பொம்பளை பிள்ளை என்ன பாட்டெல்லாம் கிடக்கு இங்க.
இது பேட்டரி ஆடாம இருக்கிறதுக்கு வச்சுக்கிறாங்க வேற. இதெல்லாம் வித்தியடா. இது எந்த பக்கம் பாருங்க. இது
ஏதாவது செய்யணும் போல இருக்கு, ஒன்றும் செய்யலாம இருக்கு.
உள்ளக்கா போகுது இல்லையடா வெட்டி. என்னன்றா இதுக்குள்ள இருந்தா எடுத்துறான் போகுது இல்லையே.
இதுக்கு இருந்தானே எடுத்த நீங்க? ஆ அப்படியே விழுத்துங்க. சரிக்கலுமா சீட்டை முன்னுக்கு சீட்.
ஆ அதை முன்னுக்கு எடுக்கலாம் கீழே. ஆ ஆடா என்னடானு.
என்ன என்ன
சரி போறேன், போ போ நீ பழகும்.
சிம்பிளா செய்யற வேலையை எப்படி செய்யறீங்க?
சரி போறேன், போ போ பழகுவாமடா. என்னடா என் வேர்க்குது. ஏசியா போடண்டா.
ஏசியா இந்த ஜன கதவெல்லாம் தருவாங்க, கதவெல்லாம் தருவாங்க.
ஏசி இதானே ஏசி. ஜன்னல் எல்லாத்தையும் தர அதான் ஏசி. எங்கட ஏசி எந்த வயரை இதுக்குள்ள போடுறதா தெரியாத வேலைக்கு போகாதீங்க கொண்டு இதுக்கு தான் சொல்றது. கொஞ்ச நேரத்துல வேற நெருப்பு பறக்கும்.
இதுதான் என்ன சொல்றது, பழைய வாகனம் எடுக்காங்க எடுக்காங்க.
புது வாகனம் எவ்வளோ ஆகும் தெரியுமா? 1.5 கோடி.
1.5 கோடியும் களவுக்கு தான் போகணும்.
களவுக்கு போக தேவையில்லை. ரெண்டு பேரை இருத்தி குடும்பத்துல என்ன நடக்குன்னு விசாரிச்சா சரி.
நான் ஒன்றும் சொல்ல விரும்பல.
ரைட், பூட்டியாச்சு. என்ன எல்லாம் உடைஞ்சு கிடக்கு.
இது என்னதுக்கு என்ன மாறுது? இவ்வளவு வயர் வருது என்ன?
புரண்டா வேன் இப்போ தானே எடுத்துக்கிறேன். நீ தான் எல்லாத்தையும் அரைஞ்சு கொள்வோமா? ஐயோ நட்டு விழுந்துட்டு
நட்டு எதுக்க போட்டு நீங்க? சரி, வேற நட்டு இல்லையே இதுல. என்ன ஆச்சுன்னா
இப்படி வச்சு அடிச்சுப்பா. வித்தகார வேண்டா, வித்தையா தான் செய்யணுமாடா. அப்பா பல காலமா ஓடாம இருந்த வாகனத்தை ஓட பண்ண போறோம்.
ஸ்டார்ட் பண்ண தெரியுமா? சொல்லி தரதோ அண்ணா? ஸ்டார்ட் பண்ண தெரியுமா? சொல்லி தரவ?
ஒரு வாரம் வித்தையை மட்டும் வேற எதிர் பிரேக்.
என்னண்ணா ஸ்டார்ட் வருது இல்லை?
பொருண்டா. இது வந்து பழைய மாடல் சரியா? இது வந்து ஹீட் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்றது. ஹீட் பண்றதுக்கு இங்கே கீழே வராது, புரிம்பா இதுல வரும். இதுல அமர்த்தி கொண்டு இருக்கணும்.
ஹீட் ஆகுறது காட்டுமா அதில்?
ஹீட் ஆகிறது இதுல காட்டும். இது என்ன நியூட்ரல் ஆகுற என்னடா ஒன்றே காலையில.
சரி, என்ன ஏமாத்தி போட்டாங்க, ஏமாத்தி போட்டாங்க நண்பர்களே. வாகனம் ஸ்டார்ட் வருது இல்லை, 4 சில்லும் இது தான் போட்டு இன்ஜின் இருக்கும்னு பார்த்து நீங்களோ?
அதான் இன்ஜின் இருக்கோடா இதுக்குள்ள.
இன்ஜின் இருக்கும் முதல்ல பாருங்கண்ணா.
இன்ஜினை பார்க்க மறந்துட்டோமே வாகனம் எடுத்துட்டு.
இது கிடக்குது.
இன்ஜின் கிடக்கு, எல்லாம் கரல் பிடிச்சி போய் கிடக்கு. எங்களால் அடிக்கலான்றபடியாக வந்து வயரிங்குக்கு ஸ்பெஷலிஸ்ட் ஒரு ஆளை கூட்டியாந்துருக்கிறோம். அவட எப்படியாவது ஸ்டார்ட் அடிச்சதாக
வெட்டி கடி போட்டுடு.
வெட்டி காணாத. வெட்டி வேறு இருக்கா? போட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கா? இந்த வயரெல்லாம் என்னது வெளியில இருந்து
இது கரண்ட்
அது ஃபிட்டா போட்டாடையும் போயிருக்கேன் இல்லையா?
இல்லை, மெயின் வந்து இருக்க மாதிரி.
வட்டி தான் பிரச்சனை. வட்டி எவ்வளோ? வட்டி மாற்ற எவ்வளோ முடியும்? வட்டி தான் செட்டுட்டா.
ம் ஆ
வட்டி ஒன்று மாற்றணுமா? அப்போ முதலாவது சில முதலாவது வந்து ஒரு செலவு உண்டு. பேட்டரி சார்ஜ் போட்டு பேட்டரி ஏற இல்லை காணாதுன்னு சொல்றீங்க.
வெட்டி ஒன்று வாங்கணும்.
பண்ணுமா? வாங்க நம்ம போயிட்டு வரோம்.
உடனே போட்டலாம் நான் கொண்டு
புரண்டியல் என்ன மாதிரி பார்த்துக்கு இது குறைச்சி போகணும். 2 வருஷத்துக்கு. ரைட். 34,800 போகுது பேட்டரி. மாற்ற வேண்டிய கட்டாயம். இப்போ கட்டாயமே மாற்றுவோம்.
ரெண்டு அந்த 13ஆம் நம்பர் செப்பு கிளிப் இருக்குது. ரெண்டு தான் மொத்தம்.
அந்த அதுக்கும் அந்த இது போடுற மாதிரி அந்த வயரிங் இது.
எதுக்கு அதுக்கு தான் ரெண்டு செப்பு கிளிப் சேர்த்துங்க.
ஐபோன்
சாம்சங் கிடக்குது. நான் இது வேற ஆஃபீஸுக்கு போனால் அரியன் தருவாங்க.
வெற்றியை இறக்குறோம். முதல் நாள்
இருப்பாங்க. அப்ப அது
இப்போ ஒரு பொறி ஒன்று பறந்தது.
கடைசி ஓட்டு
நல்ல
நல்ல வாடவா நக்களுக்கு சொல்றாரு, நல்ல வாடோடு. ஆனா இதோட வச்சு நாங்க உயிர் கொடுக்குறோம். இதுக்கு
அடிச்சு இப்போ கரணம் உண்டு கல்யாணம் நான் எதுவுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பற்றி மாத்தியாச்சு, அடிச்சு பார்ப்போம்.
கடவுளே வந்துரு. ஆவா வரும் வரும். ஆ என்ன
வேற லெவல்.
வந்து
முதலாவது அண்ணாண்ட கால ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறோம். அடிச்சுட்டு
இனி ஒரு வயசு இனி ஒரு வயசு
சிறப்பு வேலை செய்யலைண்ணா, நம்ம செய்யலாம். வயரிங் பாவம் ஃபுல்லாக திருப்ப ஒருக்கா வயரிங் ஒருக்கா பார்க்கணும். அண்ணேட்டு தான் செய்யணும். செய்வோம். ஓ நிப்பாட்டு. ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்றைக்கு பெரிய முதலாவது செலவு ஒன்று வந்தது. Right, okay. Heat பண்ண தேவையில்லை என்ன? ஒருக்கா ஒருக்கா வட்டி ஆட்டோமேட்டிக் ஹீட் மாற்றலாமா?
ரெண்டு நேரம் நிப்பாடி படியா. அதான் நான் ஆட்டோமேட்டிக்காக.
Right, okay. இதில் கணக்கு விஷயங்கள் இருக்குது, எல்லாம் செய்கிறாங்க இருக்கு. முதலாவதாக இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸ்டார்ட் எடுத்துட்டு நாங்கள் வேண்டின வாகனம் ஸ்டார்ட் அடிச்சுட்டு இனி அடுத்தடுத்த வேலைகள் செய்ய என்னென்னு சொல்கிறோம். நாளைக்கு வெளியில் எடுத்து கழுவோம். இப்போ அண்ணா வந்து பார்த்தவர் பார்த்துட்டு பேட்டரி மாற்றிருக்கு. பேட்டரி மாற்றின உடனே தான் அடித்தது. இப்போ நாங்கள் இதை எடுத்து பார்க்க போகிறோம் என்ன கட்டம் வந்து.
கியர்ல நிக்குதா? கியர்ல
எதிரா கியர் கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஹீட் பண்ணல.
அடிச்சுட்டு ராசாத்தி அடிச்சுட்டு தள்ளு எடுக்க போறோம். பின்னாலோ பின்னாலோ கதவை போட்டு கதவை போட்டு. எனி எக்ஸ்பிரஸ் தானே? ஐயோ, பவர் ஸ்டேரிங் இல்லாத பிரச்சனை இப்பதான் தெரியுது. இப்படி லைட்டா சுத்த வேண்டி இருக்கு.
ஒரு வார் பவர் ஸ்டேரிங் இல்லாதபடியா? ரைட், ஜெயிச்சிட்டோம் மாறா. இந்த மாதிரி கொஞ்சம் ஓடக்கூடிய மாதிரி இருக்கு. இனித்தான் வித்தியல் இருக்கு. அடுத்தது என்ன நடக்குன்றத தொடர்ந்து பாருங்க. அதோட எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பவர் ஸ்டேரிங் இல்லை, அதனால 4-5 தடவை சுத்த வேண்டியிருக்கு. சமாளிப்போம், சமாளிச்சு ஓடுவோம். எடுத்தாச்சு, எடுத்த காவடி ஓடித்தானே முடிக்க ஓடும். வரட்டா இவர்தான் போஸ், சரியா? இவர்தான் முதலாளி.
என்ன எப்படி இருக்கு?
யாழ்ப்பாணத்தில் ஆரியவனத்தில் மோகன் டயரண்டா ஃபேமஸ். அதோட கணக்கு அங்கே இதெல்லாம் திறந்துக்கிறீங்க. என்ன எப்படி வாகனம் பார்த்துனீங்களா? எப்படி இதை பற்றி எங்கட கருத்தொன்னு சொல்லிட்டு போவோம்.
எங்க இருந்தது?
என்ன ஒரு இதை அப்படியோ செய்கிறோமா? இப்போ காற்று இல்லை, காத்தடிக்க வந்திருக்கிறோம்.
நாலு டயரே மாத்திடுவோம் வந்து.
4 டயரே மாதம். உங்களுக்கு உங்களுக்கு உங்களோட துஷ்டமாப்பா, எங்களுக்கு எங்கட துஷ்டமாப்பா.
வேற என்ன சரியா பேட்டரியெல்லாம் சரியா?
பேட்டரி பாத்தினதுடா, அது அடிக்குது இல்லை.
ஏன்?